Dindigul அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைந்துள்ள குழந்தைகள் மகப்பேறு பிரிவில் திடீர் புகை மூட்டம் ஏற்பட்டதால் கை குழந்தைகளுடன் தாய்மார்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். Dindigul அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இங்குள்ள குழந்தைகள் மகப்பேறு பிரிவு கர்ப்பிணிகளுக்கான 500க்கும் மேற்பட்ட படுக்கை மற்றும் குழந்தைகளுக்கான இன்குபேட்டர் வசதிகளுடன் 5 மாடிகள் கொண்ட கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் ஜன்னலில் இருந்து புகை வெளியேறியதை கண்ட உறவினர்கள் கூச்சலிட தொடங்கியுள்ளனர். அப்பகுதி முழுவதும் புகை சூழ்ந்து காணப்பட்ட நிலையில் தாய்மார்கள் தங்கள் கை குழந்தைகளுடன் அலறி அடித்து கட்டிடத்தை விட்டு வெளியேறியதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. தொடர்ந்து அங்கு வந்த மருத்துவர்கள் இரண்டாவது தளத்தில் இருந்த நாப்கின் இயந்திரத்தில் மின்கசிவு காரணமாக புகை வெளியேறியதாக விளக்கமளித்து தாய்மார்களை சமாதானப்படுத்தி கை குழந்தைகளுடன் அவரவர் வார்டுகளுக்கு அனுப்பி வைத்தனர்.
இன்னைக்கு இந்த தீ விபத்து நடந்திருந்தா எத்தனை குழந்தைகள் போயிருக்கு, எத்தனை இதே சிட்டி ஆஸ்பத்திரியில் நடந்துச்சு. 7 பேர் செத்தாங்க, ஒரு குழந்தை உள்பட 7 பேர் செத்தாங்க. அப்ப அந்த குழந்தை 7 பேர்த்து குடும்பத்துக்கு என்ன நிவாரணம் கொடுத்துருக்காங்க? அந்த அப்ப 7 பேர்த்து குடும்பத்தோட உயிர் தான் போயிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு இந்த நடந்துருச்சுன்னா எத்தனை பேர்த்து குடும்பத்தோட பாவம் ஆயிருக்கும். அப்ப இதெல்லாம் யாரோட இது, யாரோட அஜாக்கிரதை? அப்ப இது ஹாஸ்பிட்டல் கிடையாது. இது வந்து எங்களுக்கு இதுக்கு நல்ல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். கவர்மெண்ட் எடுக்காது, இது கவர்மெண்ட் எடுக்காது, கண்டிப்பா இந்த ஆட்சி எடுக்காது.
சீமாக் சென்டரில் வரக்கூடிய பேஷண்ட் நாப்கினை வந்து நாங்கள் அது தனியாக போட்டால் டஸ்ட்பின் கொடுத்துருக்கோம். பட் அதில் போடாமல் என்ன பண்ணுவாங்கன்னா டாய்லெட்டில் போட்டுருவாங்க. அது அடிக்கடி பிளாக் ஆகிறதுனால அது வந்து பேர்ன் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு ஒரு இன்சினரேட்டர் இருக்கிறது. ஆனால் அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம். அதை செக் பண்ணுறாங்க இன்னைக்கு எலக்ட்ரீஷியன் வந்து ஒரு நாப்கினை போட்டு அதோட புகை வந்து மேலே கரெக்டாக போதா, புகை வெளியில் போகிறதுக்கு ஒரு குழாய் இருக்குது, செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது புகை மேலே போகாமல் கீழே வரதுனால அதை ஆஃப் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஏதோ ஸ்டூடெண்ட்ஸோ பேஷண்ட்டோ ஏதோ பேர்ன் அங்கே ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லி வெளியிலேருந்து அட்டெண்டர்லாம் உள்ளே வந்து பேஷண்ட்டை வெளியே கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை.